கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 14வது அதிகாரத்தின் 27வது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. மனிதனுடைய மனம் அல்லது உள்ளம் அல்லது இருதயம் கலக்கம் நிறைந்ததாகவும் பயம் நிறைந்ததாகவும் காணப்படும். இந்த கலக்கத்திலிருந்தும் பயத்திலிருந்தும் விடுதலையாக்கி நம்முடைய இருதயத்திற்கு சமாதானத்தை கொடுக்கிறவர் யார் என்று கேட்டால், இயேசு கிறிஸ்து என்று சொல்லக்கூடியதான ஒரே தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவே என்று நான் சொல்லுவேன். தன்னுடைய சீசர்களுக்கு இயேசு சொன்ன காரியத்தை பாருங்கள். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று இயேசு சொன்னார். இந்த உலகத்தில் கிடைக்கிறதான சமாதானம் நிலையற்றது. ஒருவேளை நாம் நினைத்த வசதிகள் நமக்கு இருந்தால் வாழ்க்கை சமாதானமாக இருந்ததை போல தோன்றும். ஆனால் அது மெய்யான சமாதானம் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆஸ்தி அல்லது பொருள் அல்லது சுகபோகம் என்பது சமாதானம் இல்லை. மனிதனுக்கு கடவுள் கொடுக்கிற முக்கியமான ஒரு காரியம் சமாதானம். கலக்கம் நிறைந்த, பயம் நிறைந்த அவனுடைய இருதயத்துக்கு கடவுள் சமாதானத்தை கொடுக்கிறாராம். எப்படிப்பட்ட சமாதானம்? அது தேவனுடைய சமாதானம், பரலோக சமாதானம். இயேசு சொன்னதை கவனியுங்கள், என்னுடைய சமாதானத்தையே, அந்த பரலோக சமாதானத்தையே கடவுள் தம்மை ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளுடைய இருதயத்தில் நிரந்தரமாக வைக்கின்றார். இந்த உலக சுகபோகத்தினால் உண்டாகும் சமாதானம் கொஞ்ச காலம் மட்டுமே இருக்கும். நம்மிடத்தில் இருக்கிறதான ஐஸ்வர்யங்கள் அல்லது சுகபோகங்கள் அல்லது ஆஸ்திகள் என்றைக்கு நம்மை விட்டு பிரிந்து போகிறதோ அன்றைக்கு அந்த சமாதானத்தையும் நாம் இழந்து விடுவோம்.
உலகத்தால் உண்டாகக்கூடியதான சமாதானம் இப்படிப்பட்ட ஒரு நிலையற்ற ஒரு சமாதானம்தான். ஆகையினால்தான் இயேசு சொன்னார், உலகம் கொடுக்கக்கூடியதான சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுப்பது இல்லை, என்னுடைய சமாதானத்தை, பரலோக சமாதானத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். அந்த சமாதானம் ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்குள் வரும்போது கலக்கமும் பயமும் அந்த மனிதனை விட்டு தூரம் போய்விடும். இதே யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 16வது அதிகாரத்தின் 33வது வசனத்தில் இயேசு சொன்னதை பாருங்கள். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் வாழுகிறார்கள். நீதியின் நிமித்தமும் சத்தியத்தின் நிமித்தமும் நேர்மையாய் அவர்கள் வாழுகிறார்கள். அதன் நிமித்தமாய் அநேக உபத்திரவங்கள் அவர்களுக்கு வருகிறது. நம்முடைய விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். உபத்திரவமான சூழ்நிலைகளில் நம்முடைய விசுவாசத்தை நாம் அசைத்து கொடுக்கக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. இந்த பாடுகள் நிறைந்த, உபத்திரவங்கள் நிறைந்த இந்த உலகத்திலே தான் நாம் வாழ வேண்டியதாக இருக்கிறது. இந்த உலகத்தை ஜெயித்த, பாவத்தை ஜெயித்த, உபத்திரவத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்துவை நிரந்தரமாக நம்முடைய இருதயத்தில் வைக்கும் போது அவர் மூலமாக எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு சமாதானம் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதை நாம் மறந்து போய் விடக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பு சபையாருக்கு சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரத்தின் 7வது வசனம். எல்லா புத்திக்கும் மேலான ஒரு சமாதானம் நம்முடைய இருதயத்தை நிரப்பும் என்ற சத்தியத்தை இங்கு பவுல் எடுத்து சொல்லுகிறார். கவலையினால நிறைந்திருக்கிற மனிதனுடைய இருதயத்தை தேவனுடைய சமாதானம் நிறைக்கும் போது நம்முடைய இருதயம் நம்முடைய புத்திக்கு மேலான ஒரு சமாதானத்தை உணரும்.
நமக்குள்ளாக இருக்கிறதான கவலைகள், கலக்கங்கள் எல்லாம் நம்மை விட்டு அகன்று போகும். தேவன் கொடுக்கிற இந்த சமாதானம் இப்போது மட்டுமல்ல, அது நிரந்தரமாக எப்பொழுதுமே நமக்குள்ளாக தங்கி இருக்கக்கூடியது. அதை தான் பவுல் 2 தெசலோனிக்கிய நிருபம் 3வது அதிகாரத்தின் 16வது வசனத்தில் சொல்லுகிறார். சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக என்று. எப்பொழுதும் எல்லா விதத்திலும் நம்முடைய மனதுக்கும் நம்முடைய உள்ளத்துக்கும் இயேசு சமாதானத்தை கொடுக்கிறார். அந்த சமாதானத்தின் ஸ்வரூபியாகிய இயேசுவை நம்முடைய உள்ளத்தில் நித்தியமாக தங்க வைப்போமா?